ஒரு அழகிய கிராமத்தில் மீனவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு நான்கு மகன்கள் இருந்தனர். அவர்கள் பெரியவர்கள் ஆனதும் தந்தை அவர்களை அழைத்து, பிள்ளைகளே, என்னிடம் உங்களுக்கு கொடுக்க செல்வங்கள் ஏதுமில்லை. எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் வெளியூருக்குச் சென்று ஆளுக்கொரு தொழிலை கற்றுக்கொண்டு வாருங்கள் என்று கூறினார். நான்கு சகோதரர்களும் நான்கு வெவ்வேறு திசைகளில் சென்றனர். முதல் மகன் ஒரு திறமையான திருடனைச் சந்தித்தான். அவனிடம் இருந்து யாருக்கும் தெரியாமல் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு பொருளை திருடும் கலையை கற்றுக்கொண்டான். இரண்டாவது மகன் ஒரு வானியல் நிபுணரை ஜோதிடர் சந்தித்தான். அவரிடமிருந்து தொலைநோக்கி மூலம் உலகத்தில் எங்கு என்ன நடக்கிறது என்பதை துல்லியமாக பார்க்கும் கலையை கற்றுக்கொண்டான். மூன்றாவது மகன் ஒரு வேட்டைக்காரனைச் சந்தித்தான். அவனிடமிருந்து குறி தவறாமல் எதையும் சுடும் வித்தையை கற்றுக்கொண்டான். நான்காவது மகன் ஒரு தையல்காரரைச் சந்தித்தான். அவன் எப்பேற்பட்ட கிழிசலையும் தழும்பே தெரியாமல் தைக்கும் கலையை கற்றுக்கொண்டான். 4 வருடங்களுக்குப் பிறகு அவர்கள் வீடு திரும்பினர். அனைவரும் தான் கற்றுக்கொண்ட வித்தைக்கான பரிசை குருவிடமிருந்து பெற்று வந்தனர். தந்தை அவர்களின் திறமையை சோதித்து பார்க்க விரும்பினார். அவன் இரண்டாவது மகனை அழைத்தான். இந்த மரத்தின் மிக உச்சி கிளையில் ஒரு பறவை கூடு உள்ளது. அதில் எத்தனை முட்டைகள் உள்ளன என்று நீ சொல்ல முடியுமா என்று கேட்டார். இரண்டாவது மகன், வானியல் ஆராய்ச்சியாளர், தனது நுண்ணோக்கியை எடுத்து 5 முட்டைகள் உள்ளன என்று சொன்னான். பின்னர் அவன் முதல் மகனிடம் அந்த முட்டைகளை பறவைக்கு தெரியாமல் எடுத்து வரவேண்டும் என்று கூறினார். முதல் மகன் வேகமாக ஏறி அந்த பறவைக்கு தெரியாமல் மிகவும் நுட்பமாக அந்த 5 முட்டைகளையும் எடுத்துக்கொண்டான். தந்தை அந்த முட்டைகளை எடுத்துக்கொண்டு 4 முட்டைகளை மேசையின் 4 கோணங்களில் வைத்தான். மூன்றாவது மகனை அழைத்தான். நீ ஒரே ஒரே அம்பில் 4 முட்டைகளையும் 2 தூண்டுகளாக உடைக்க வேண்டும். ஆனால் உள்ளே இருக்கும் குஞ்சக்கருவிற்கு எதுவும் ஆகக்கூடாது என்று சொன்னார். மூன்றாவது மகன் தன் அம்பை கொண்டு 4 முட்டைகளையும் குஞ்சக்கருக்குவிரு எதுவும் ஆகாமல் 2 தூண்டுகளாக உடைத்தான். கடைசியாக தந்தை நான்காவது மகனை அழைத்து, இந்த முட்டைகளை உடையாதவாறு தைக்க வேண்டும், அந்த கருவிற்கு எதுவும் ஆகக்கூடாது என்றார். மகன் தனது ஊசியை எடுத்துக்கொண்டு மிக ஆக்கப்பூர்வமாக முட்டைகளை சேர்த்து தைத்தான். இப்போது தந்தை முதல் மகனை அழைத்து அந்த முட்டைகளை அந்த பறவைக்கு தெரியாமல் கூட்டில் வைக்க சொன்னார். அவன் அப்படியே செய்தான். இப்போது மகன்களின் திறமையை பார்த்து பெருமையாக இருந்தான் மற்றும் அவர்களை புகழ்ந்தான். ஒரு சில நாட்களுக்குப் பிறகு நாட்டின் இளவரசியை ஒரு கொடிய டிராகன் கடத்திச் சென்றுவிட்டதாக செய்தி பரவியது. இளவரசியை மீட்டு வருபவருக்கு இளவரசியை திருமணம் செய்து தருவதாக செய்தி அறிவிக்கப்பட்டது. மீனவன் தனது மகன்களை அழைத்து இளவரசியை காப்பாற்ற சொன்னார். ஜோதிடன், இரண்டாவது மகன், தன் தொலைநோக்கி மூலம் பார்த்து இளவரசி நடுக்கடலில் உள்ள ஒரு பாறையில் இருப்பதாகவும் டிராகன் அவளை காவல் காப்பதையும் கண்டுபிடித்தான்.
நால்வரும் அரசனிடம் சென்று இளவரசி இருக்கும் இடத்தை சொல்லி ஒரு கப்பல் வேண்டும் என்றனர். அரசர் அவர்களுக்கு ஒரு கப்பலை கொடுத்தார். நால்வரும் ஒரு கப்பலில் அங்கு சென்றனர். முதல் மகன் டிராகனுக்கு தெரியாமல் லாவகமாக இளவரசியை தூக்கிக் கொண்டு வந்து கப்பலில் சேர்த்தான். டிராகன் விழித்துக் கொண்டு அவர்களை துரத்தியது. அப்போது மூன்றாவது மகன் தன் அம்பால் குறி தவறாமல் டிராகனை வீழ்த்தினான். டிராகன் விழுந்த வேகத்தில் கப்பல் உடைந்தது. உடனே நான்காவது மகன் தன் ஊசி நூலை கொண்டு உடைந்த கப்பலை துரிதமாக தைத்துச் சரி செய்தான். அவர்கள் பத்திரமாக நாடு திரும்பினர். மன்னரிடம் இளவரசியை ஒப்படைத்தனர். யாரால் என் மகள் காப்பாற்றப்பட்டாள் என்று மன்னர் கேட்டார். நால்வரும் நான்தான் முக்கிய காரணம் என்று வாதிட்டனர். ஜோதிடன், நான் பார்க்கவில்லை என்றால் இடம் தெரிந்திருக்காது என்று கூறினான். திருடன், நான் மீட்கவில்லை என்றால் அவள் அங்கேயே இருந்திருப்பாள் என்று சொன்னான். வேட்டைக்காரன், நான் டிராகனை கொல்லவில்லை என்றால் நாம் எல்லோரும் இறந்திருப்போம் என்றான். தையல்காரன், நான் கப்பலை தைக்கவில்லை என்றால் நாம் மூழ்கியிருப்போம் என்று சொன்னான். இதை கேட்ட மன்னர், நீங்கள் நால்வரும் சம பங்கு வகித்துள்ளீர்கள். எனவே இளவரசியை ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்குப் பதிலாக என் ராஜ்ஜியத்தில் பாதியை உங்கள் நால்வருக்கும் பரிசாக தருகிறேன் என்று தீர்ப்பளித்தார். நான்கு சகோதரர்களும் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்டனர்.